பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்தில் தொகுப்பாளினியாக பணிபுரிந்து வந்து கொண்டிருப்பவர் தான் priyanka. Priyanka தொகுத்து வழங்கும் அனைத்து நிகழ்ச்சிகளுமே ரொம்பவே கலகலப்பாகவும் ரொம்பவே என்டர்டைனிங்காக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டிசப்பாயின்மெண்ட்டும் கிடையவே கிடையாது. அதனால தான் அவங்க ஷோ வந்துட்டு எல்லாராலுமே விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு ஷோவாக இருந்து வந்துட்டு இருக்கு. தற்போது அந்த தொலைக்காட்சி நிறுவனத்தில் சிறந்த தொகுப்பாளினிக்கான விருதையும் வந்துட்டு பெற்றிருக்காங்க நம்மளுடைய priyanka. இது குறித்து ரொம்பவே நெகிழ்ச்சி பூர்வமாக பேசியிருக்காங்க priyanka. அது மட்டும் இல்லை, இவங்க ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குடும்ப கஷ்டத்துக்காக ஏகப்பட்ட இடத்துல வந்துட்டு நான் செருப்படி அவமானங்கள்லாம் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்லூரி படிக்கும்போது குடும்ப கஷ்டத்தின் காரணமாக ஒரு தொலைக்காட்சியில அழகு குறிப்பு நிகழ்ச்சியை செய்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா IPLல பந்து பொறுக்கி போடுற வேலையெல்லாம் கூட வந்துட்டு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை சொல்லும்போது அவங்க மனசுக்குள்ள கொஞ்சம் வலியும் வெளியே கொஞ்சம் சிரிப்பும் செஞ்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க ஒரு சேனல்ல பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது சரியாக பேச முடியாம சொதப்பிய தொகுப்பாளினி கிட்ட போயிட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த வேலையை நான் செய்யட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்க அந்த தொகுப்பாளினி ரொம்ப கோவப்பட்டு நீ மைக்கையே தொடக்கூடாது அப்படின்னு பயங்கரமா இவங்களை அவமானப்படுத்தி அமைச்சிட்டு இருக்காங்க எல்லார் முன்னாலையும். அதன் பின்னர் அந்த வேலையவே வந்துட்டு விட்டுட்டு இருக்காங்க. சின்ன சின்ன மேடைகளில் தொடங்கி தற்போது இவ்வளோ பெரிய தொலைக்காட்சி நிறுவனத்தில் தொகுப்பாளினியாக வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறத நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒரு பேட்டியில. Priyanka உண்மையிலே வந்துட்டு ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்பவே கஷ்டப்படுற குடும்பத்தில் பிறந்து தற்போது இவ்வளோ பெரிய தொகுப்பாளினியாக உருவெடுத்திருக்காருன்றது அவங்களுடைய உழைப்புக்கு அவங்களுக்கு கிடைச்ச பெருமை அப்படின்னு தற்போது இவங்களை அனைவரும் பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.